கனடாவில் காரில் போகிறதுக்கு, பஸ்ஸில் போகிறதுக்குலாம் ரூல்ஸ் என்னென்னு சொல்லி நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஆனால் நடந்து போகிறதுக்கு ரூல்ஸ் இருக்குது, அது தெரியுமா உங்களுக்கு? வாங்க அதெல்லாம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா எங்கெல்லாம் சைட் வாக் இருக்கோ சைட் வாக் மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். ஒருவேளை சைட் வாக்கே இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து டிராஃபிக் போகுது அப்படின்னா அந்த டிராஃபிக்கை ஃபேஸ் பண்ணி ஆப்போசிட்டில் தான் நீங்கள் வந்து நடந்து போகணும். அது ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டிராஃபிக் உங்களுக்கு பின்னாடி இருந்து வந்ததுன்னா உங்களுக்கும் டிரைவருக்கும் எந்த ஐ கான்டாக்டும் இருக்காது, மேபி ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதனால டிராஃபிக்கை பார்த்து ஆப்போசிட் சைடில் தான் நீங்கள் நடந்து போகணும். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒருவேளை ரோடை கிராஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ராப்பரான கிராஸ் வாக் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். ஆப்வியஸ்லி கிராஸ் வாக்கில் வந்து நம்பர்ஸ் வந்து ஓட ஆரம்பிக்கும், அந்த மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் கிராஸ் பண்ணணும். ஒருவேளை அந்த செகண்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ரோட்ல இறங்குறீங்க, இல்லை அது முடிஞ்சும் நீங்கள் நடந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக பெனால்ட்டி உண்டு. இந்த பெனால்ட்டி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ப்ராவின்ஸ்க்கும் டிஃபர் ஆகும். பிசியில் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து $198 இருந்தே வந்து பெனால்ட்டி ஜாஸ்தி ஆகுது. 198லேருந்து ஒரு $300 வரைக்கும் பெனால்ட்டி போகுது. இது மட்டும் இல்லாமல் எப்படி டிரைவர்ஸ் ஏதாவது மிஸ்டேக் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு டிமெரிட் பாயிண்ட்ஸ் ஆட் ஆகுமோ அதே மாதிரி நம்ம நடந்து போகும்போது ஏதாவது தப்பு பண்ணிட்டோம்னா கூட நம்மக்கிட்ட லைசன்ஸ் இருந்தது அப்படின்னா அதில் டிமெரிட்ஸ் பாயிண்ட் ஆட் ஆகும். இப்போ டிமெரிட்ஸ் பாயிண்ட்னால என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளோட இன்சூரன்ஸ் வந்து எல்லாமே அதிகமாயிட்டே இருக்கும். ஒரு கட்டத்தில் நம்ம இந்த மாதிரி பண்ணிட்டே இருக்கோம் அப்படின்னா நம்மளோட லைசன்ஸை ரிவோக் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்கு. டிரைவ் பண்ணி தப்பு பண்ணாலும் அது நம்ம டிரைவிங் லைசன்ஸ்லையும் இன்சூரன்ஸ்லையும் அடி வாங்கும். அதே மாதிரி நடந்து போய் தப்பு பண்ணாலும் டிரைவிங் லைசன்ஸ்லையும் இன்சூரன்ஸ்லையும் அடி வாங்கணும். கனடா பற்றி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் தெரிஞ்சுக்கணும்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க.